பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவாலயத்துல தாங்க நம்ம இன்னைக்கு இருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா Ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் எஸ்பி கோட்டைப்பட்டி அப்படின்ற கிராமத்துல தாங்க இருக்குது. ரொம்பவும் பழமையான ஒரு சிவாலயம் பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு ஆதாரமா இந்த கோவில்ல வந்து அவருடைய சின்னமான மீன் சின்னத்தை நம்மளால பார்க்க முடியுது. மேல வந்து எண்ணற்ற அந்த சுதை சிற்பங்களை வந்து நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட அந்த கல்யாணத்தை பிரதிபலிக்கக்கூடிய அந்த சுதை சிற்பம் இருக்குது. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் மத்தளம் வாசிக்கிறாரு, ஒருத்தர் பாத்தீங்கன்னா அந்த நாதஸ்வரம் ஊதுறாரு, ஒரு அம்மா வந்து மணி அடிச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. மேல வந்து நந்தி, அப்புறம் பாத்தீங்கன்னா பூதகணங்கள்லாம் இருக்குது. இது மாதிரி இந்த கோவில்ல எண்ணற்ற சுதை சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியுதுங்க. விமானம் முழுவதும் சுதை சிற்பங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த கோவில் பாத்தீங்கன்னா அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப அழகா சின்ன கருவறையா இருந்தாலும் மண்டபம் எல்லாமே ரொம்பவும் அழகான அமைக்கப்பட்டிருக்க ஒரு சிவன் கோயிலாக தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட கருவறை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த கோவில் கருவறையில ஒரே கருவறையில விநாயகர் மற்றும் சிவபெருமான் இருவரும் ஒரே கருவறையில இருப்பது இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சம். இங்கே விநாயகர், அவருக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் சதுர ஆவுடை கொண்ட சுவாமியா இருக்காரு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலங்க. இந்த கோவிலை ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இதோட லொக்கேஷனாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம நேர்லையும் வந்து இந்த கோவிலை பாருங்க.